இந்த சித்ரா பௌர்ணமின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்காக இங்கே மலை அடிவாரம், கண்ணகி மலை அடிவாரம். இங்கே தான் கண்ணகி முக்தி அடைஞ்சதாக சொல்லப்படுகிறது. பாருங்கள், இது கம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா கண்ணகி மலை அடிவாரம் பிரியுது. இது தற்காலிகமாக இங்கே பேருந்து நிலையம் வச்சுருக்காங்க. இது வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே அனுமதி கொடுக்குறாங்க. ஆமாம், இங்கே வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் பொதுமக்களுக்கான அனுமதி. இது நிறைய கிராமம் இருக்குது இங்கே. சரியா? ம் இது பளியங்குடின்னு சொல்கிறாங்க. பளியங்குடி, பளியங்குடி மலை கிராமம். இது அந்த கண்ணகி முக்தி அடைஞ்சதுக்காக போகிறதுக்கான பா பாதை. அவ்வளோதான் இது. பெருசாக ஒன்றும் இல்லை. அது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மக்கள் ஒரு ஆர்வத்தின் காரணமாக இந்த கண்ணகியினுடைய பழக்க வழக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லாம் அரசாங்கம் ஒரு வேலை பண்ணுது. இந்த சித்திரை அந்த பௌர்ணமி வர்றப்போ இதை பண்ணுறாங்க இதையே. நன்றி. வேறு காடு தான், இங்கே ஒன்றும் இல்லை. இதுக்கு சுற்றுலாத்தலம் இன்றைக்கி ஒரு நாளைக்கு சரி. மழை காலத்துக்கு நல்லா இருக்குங்க.
ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோ சாமி.
ம்
ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு ஏதாவது ஒரு லட்சத்தை கையில் எடுத்து
எங்கே பார்த்தாலும் இலவச சோறு நடக்குது பாருங்கள். இலவச சோறு இங்கே ஆரம்ப என்னவோ ஊராட்சி பள்ளி பள்ளி நடக்குது. முதலமைச்சர் காலை உணவு திட்டம். இது பளியன்குடியினுடைய ஆரம்ப பள்ளிங்க. சரியா? பளியன்குடி ஆரம்ப பள்ளிங்க. ம் இந்த கையேந்தி பவன்.
திருமணத்துல இந்த மேல குடியோ தெரியா மேல கண்ணை குடியா ஆ மேல நடுவு.
அப்புறம் எல்லாம் சாப்பிட்றாங்க. உணவு உணவுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. சோறு வந்து ஒன்றும் பஞ்சம் இல்லை. எங்கே பார்த்தாலும் சோறு தான். எங்கே பார்த்தாலும் சோறு தான்.
எங்க?
நிலவேம்பு குடிநீர் நல்லது தான். மருத்துவ முகாம் நடக்குதுங்க.
அரசாங்கம் வந்து என்ன பண்ணுதுன்னு மருத்துவ முகாம் வச்சுருக்கு, பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கலாம். நிலவேம்பு குடிநீர் அப்புறம் அதெல்லாம் இருக்குது. நிலவேம்பு குடிநீர் கொடுத்தா கடுமையான சளி காய்ச்சல்லாம் குணமாக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா? ம் இந்த மாதிரி இயற்கை. இது ஒரு மலையடிவார கிராமம், அவ்வளோதான். மலையடிவார கிராமம். இப்படியே போக வேண்டியது தான் மேலே வரைக்கும். நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே திரும்பலான்னு இருக்கிறேன்.
நான் ஒண்ணு
அந்த அம்மா ஏற்கனவே அந்த அம்மாக்கெல்லாம் நான் தண்ணி கொடுத்துட்டேன். அந்த அம்மா தண்ணி
போங்க, வச்சுக்கோங்க.
இந்தாங்கம்மா, ரெண்டு பேருக்கு எடுத்துக்கோங்க.
இல்லை, வருஷத்துக்கு ஒரு முறை தான் இங்கே அனுமதி. பார்த்துட்டே போ. வருஷத்துக்கு ஒரு முறை தான். இல்லை மற்ற மற்ற நாள்லாம் அது மூடித்தான் இருக்கும். இங்கே தான் இதை தொடங்குது. இதுலேருந்து தான் இங்கே தொடங்குது பாருங்கள். அரசாங்க காப்பகம் இது. இது கடுமையான ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் மேலே.
ரெண்டு மணி நேரம் போகணும்.
ரெண்டு மணி நேரம். ஆ ரெண்டு மணி நேரம் போனால் தான் மேலே போய் சேர முடியும். பாருங்கள், மூங்கில்.
என்ன கஷ்டமா இருந்தாலும் இல்ல, இது என்ன கஷ்டமா இருந்தாலும் உங்க பையன் போய் அக்காட்ட சொல்லணும்னு சொல்லுவான். அதே மாதிரி அக்கா போய்
கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அரசாங்கம் என்ன பண்ணுது பாருங்கள். இதுதான். இதுக்கு அது ரெண்டு மணி நேரம் பயணம், குறைஞ்ச வச்சு ரெண்டு மணி நேரம் பயணம் செஞ்சோம்னா அந்த கண்ணகியினுடைய மலைக்கு போயிடலாம், உச்சி மலைக்கு போயிடலாம். இதுதான் விஷயம். எல்லோரும் போயிட்டுருக்குறாங்க.